கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சமீப நாளாகவே ஒரு சில காரியங்களை நம்ம வந்து யூடியூப்பில் பார்க்க முடியுது. இயேசு கிறிஸ்து வந்து அவருடைய ரகசிய வருகை இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த செப்டம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய மெசேஜஸ் வருது. இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் பயப்படவும் செய்கிறாங்க, நிறைய பேர் சந்தோஷமும் படுறாங்க. இது முத இந்த தேதியில் நடக்குமா அப்படின்னா நடக்க நடக்கலாம், நடக்காமையும் இருக்கலாம். ஆனால் எப்போனாலும் நம்ம வந்து ஆயத்தமாக இருக்கணும். அதுதான் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார். இந்த வசனம் தான் நான் என்னுடைய வாட்ஸ்அப்பில் எப்போதுமே வச்சுருப்பேன். என்னுடைய பிள்ளைங்களுடைய படமோ என்னுடைய குடும்ப படமோ அதில் எப்போதுமே வைக்க மாட்டேன். எனக்கு ஆவியானவர் சொன்ன வார்த்தை இதுதான். வாட்ஸ்அப்பில் நீ இந்த இந்த உன்னுடைய டிபியை அதில் வந்து நீ வைக்கணும் அப்படின்னு சொல்லி தந்த வார்த்தை இதுதான். நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார் அப்படிங்கிற வார்த்தை தான் என்னுடைய வாட்ஸ்அப்பில் எப்பயுமே வச்சுருப்பேன். இந்த வசனத்தை தான் எனக்கு ஞாபகப்படுத்தினார். நினையாத நேரத்தில் நான் வருவேன். இப்போ வந்து எல்லாம் எல்லோரும் தெரிஞ்சு ஆயத்தமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நி நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார் அப்படிங்கிற வார்த்தையை எனக்கு ஞாபகப்படுத்தினாங்க. அப்போது நினையாத நாளிகையில் வருவார் அப்படின்னா நம்ம எப்பவும் ஆயத்தமாக இருக்கணும். ஏன் இந்த நொடி பொழுதுல கூட அவர் வரலாம். நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் கூட அவர் வரலாம். இந்த நேரத்தில் கூட நம்ம என்ன செய்யணும், எப்பவும் ஆயத்தமாக இருக்கணும். ஆயத்தமாக இருக்கிறதுனா என்னதுன்னா அனுதினமும் அவரோட வாழ்கிறது, நல்லா பைபிள் படிக்கிறது, நல்லா ஜெபம் பண்ணுறது, நிறைய கிரியைகள் நற்கிரியைகள் பண்ணுறது. இது இதை தான் அப்படி நம்ம நினச்சோம் அப்படின்னா அது ரொம்ப தவறு. இது எல்லாமே நம்மளை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகுமானா அதுவும் தவறு. ஆனால் நம்ம அவரோட வாழுறோம் பார்த்தீங்களா, அந்த வாழ்க்கை தான் அவரோடு நம்மளை வந்து ஒன்றிணைக்கும். அதுவுமே நாம் நம்மளுடைய கிரியைகளினால் அல்ல, நம்மளுடைய சுய நீதியினால் அல்ல, அவர் கிருபையினால் மட்டுமே நம்ம நித்தியத்தை அடைய முடியும். அவர் நி அவரோடு நம்ம வாழுகிற அனுபவம் வேணும் அப்படின்னா நித்திய அங்கே அங்கே அவரோட வாழணும் அப்படின்னா இங்கே பூமியில் அவரோட நம்ம வாழணுங்க. அதுவும் அதை செய்யாமல் நம்ம பல மணி நேரம் நான் ஜெபம் பண்ணேன், பல மணி நேரம் பைபிள் படித்தேன், நிறைய நற்கிரியைகள் செஞ்சேன், தான தர்மங்கள் செஞ்சேன், அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதனால் நான் பரலோகத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கிடையாது. பூமியிலேயே என்ன செய்யணும், அவரோடு வாழுகிற ஒரு அனுபவம் இருந்தால்தான் நம்ம பரலோகத்தில் அவரோட நம்மளா நம்மளால் வாழ முடியும். நமக்கு பூமியிலேயே அவர் கூட தொடர்பு இல்லாமல் ஏதோ கிறிஸ்தவ பேருக்கு பேர் கிறிஸ்தவங்களா வாழ்ந்துக்கிட்டு சர்ச்சுக்கு போகிறோம், வாரோம், மெசேஜை கேட்கோம், அவ்வளோதான். அதோட இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம உலக பிரகாரமாக வாழ்ந்துட்டு அவரோட நான் வாழுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம நிச்சயமாக சொல்லவே முடியாது. பூமியிலேயே அவரோடு வாழ்கிறவங்க தான் பரலோகத்தில் அவரோட வாழ அவரை அழைச்சிட்டு போவார். அதுதான் உண்மை. அதனால் நாம் எந்த சூழ்நிலையிலையும் வருகை எப்போ வருதுன்னு சொல்லி கலங்காமல் அவருடைய கிருபைக்கு காத்திருக்கணும். நம்மளுடைய கிரியைகளுக்காக, கிரியைகளினால் அல்ல, நம்மளுடைய நீதியினால் அல்ல, அவருடைய கிருபைக்கு நம்ம வந்து காத்திருக்கணும். அவருடைய கிருபைக்கு காத்திருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளை வந்து அழைச்சிட்டு போவார். அது எந்த வேலையினாலும் இருக்கலாம். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். அவரோடு வாழுகிற அனுபவத்தை வா அனுபவத்துக்குள்ளே வாங்க, அவரை நேசிங்க. அவரை நேசிக்கிற மாதிரி நம்மளை பிறரையும் நம்மளை நேசிக்க சொல்லியிருக்கிறாரு. அதை கடைபிடிச்சி நம்ம மனிதன வாழ்க்கையில் அவரோட வாழ்ந்து நித்தியத்தை சேர்கிற பாக்கியத்தை பெறுவோம்.